வாழ்க வளமுடன். நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்குறேன், நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்குறோம். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது? எங்கள் வீட்டில் எங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து இதுக்கு ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒத்துழைக்க மாட்டாங்க. அவங்க ஏன் ஒத்துழைக்கணும் உங்களுக்கு? அவங்க வந்து செப்பரேட் சோல், செப்பரேட் பாடியில் வந்திருக்காங்க. நம்ம லைஃப் பார்ட்னரோடு சேர்ந்து தான் சத்சங்கம்லாம் கேட்போம். ஆனால் அந்த நம்ம மிருக பதிவில் இருக்கிறதுனால, அந்த மிருகத்தில் இருந்து நம்மளுடைய உடல் பருவுடல் வெளிப்பட்டதுனால சோலும் அப்படி தான். அந்த அந்த டிஎன்ஏன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது எல்லாம் சேர்ந்து ஒரு குழப்பம் குழப்பி நம்ம வந்து ஒரு இடியாப்ப சிக்கலில் தான் வளம் வந்துட்டுருக்கோம் இந்த பிளானட் இடத்துல. அதனால் நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் லைஃப் பார்ட்னர் நினைப்பாங்க. அப்படி தான் வான்காந்தம் செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் லைஃப் பார்ட்னர் கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவ்வளோ சீக்கிரமெல்லாம் லைஃப் பார்ட்னர் வந்து நம்ம நினைக்கிறத, இந்த ஏதோ ஒரு படத்தில் பாலும் பழம்னு நினைக்கிறேன், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச வேண்டும். அது கவிஞர்கள் வேணால் அது எழுதியிருக்கலாம். பசங்க ஒன்றா கல்யாணம் பண்ணி பார்த்தோன்னா நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டுமானா அங்கே டுமில் டுமில்னு சண்டை தான் நடந்துகிட்ருக்கும். இன்னும் சுவாமிஜி அற்புதமாக சொல்லுவாங்க, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது, திருமணம் வான்காந்தத்தில் நிச்சயிக்கப்பட்டது, திருமணம் யூனிவர்சல் பிளேஸில் நிச்சயிக்கப்பட்டது அப்படிம்பாங்க. ஏன்னா வினைப்பதிவுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு நபர் வந்து அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே கொடுக்கப்படுவாங்க ஒரு லைஃப் பார்ட்னராக. அப்போ அவங்க வினைப்பதிவை கழிக்கணும் அப்படின்னா லைஃப் பார்ட்னர் எப்போவுமே கோவப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். லைஃப் பார்ட்னர் கோவப்படணும், எரிஞ்சு விழணும், ஏதோ ஒன்று அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரி, லைஃப் பார்ட்னர் மட்டுமா அப்படிதான் இருக்கும். இதுதான் உண்மைத்தன்மை. வந்ததும் அப்படி, வாச்சதும் அப்படிம்பாங்க. அது லைஃப் பார்ட்னர் வந்து சேர்ந்துருக்காங்க, எனக்கு வாச்சது அப்படின்னா இந்த குழந்தைகள் இதெல்லாம் பிறந்தது, குழந்தைகளும் வச்சு செய்யும். சரி, ஒரு பக்கம் மாமியார் மாமனார் தான் வச்சு செய்கிறாங்க, நாத்தனார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நமக்கு பிறந்த குழந்தைகளும் நம்மளை வச்சு செய்யும். ஏன்னா அப்படிதான் ப்ரோக்ராம். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. இந்த புரிதல், ஞான புரிதல் நமக்கு வந்துருச்சுன்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒன்று இருக்கவே இருக்காது. சுவாமிஜி சொல்லுவார், உன் பதிவு கழிக்காமல் இங்கே விடப்படாதுப்பா, உன்னை இந்த மனித ஜென்ம நீ எடுத்துக்கிட்டே தான் இருப்ப. பதிவு இருக்கிற வரைக்கும், இந்த கர்மா இருக்கிற வரைக்கும் நீ அடுத்தடுத்து ஜென்மம் எடுத்துகிட்டே தான் இருக்கணும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நல்லா ஒரு நல்ல கண்ணு தெரியும், காது கேட்கும், வாய் பேச முடியும், வாயில் நாக்கில் உள்ள பட்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் டேஸ்ட்டை நம்ம ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நாக்கு தன்மை இருக்கும். உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல ஷெல்டர் இருக்கும், போயிட்டு வர கார் இருக்கும், நம்மளுக்கு ஒரு அசிஸ்டண்ட் இருப்பாங்க. எல்லாமே இருந்தும் மன நிம்மதி இல்லாமல் இருப்போம். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஏன் மன நிம்மதி இல்லாமல் இருக்குன்னா டியூ டு இம்ப்ரின்ட்ஸ், அது டியூ டு கர்மா, அந்த சஞ்சித கர்மா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. அப்போ இந்த ரகசியங்கள்லாம் புரிந்தால் மட்டும்தான் அது அந்த கர்மால இருந்து நம்ம ஜெயிக்க முடியும். அந்த இம்ப்ரின்ஸில் இருந்து என்ன இம்ப்ரின்ஸ் நம்மகிட்ட இருக்குது, அந்த இம்ப்ரின்ஸில் இருந்து நம்ம அது சுக்கு நூறாக உடச்சிட்டு வெளியில் வர முடியும். ஒரு கோழி குஞ்சு எப்படி முட்டையில இருந்து ஒரு ப்ராசஸில் இருந்து ஒரு 20 நாள் நினைக்கிறேன், 20 நாளோ 21 நாளோ அந்த ப்ராசஸ் பண்ணி முடிக்கப்பட்டதுக்கப்புறம் அந்த கோழி முட்டையோட ஓடு, அந்த ஷெல்டர், அதை வந்து டக்குன்னு உடைச்சிட்டு வெளியில் ஒரு குஞ்சு, முழுமையான குஞ்சு எப்படி ஒரு சிக்கனை வெளியில் வருதோ அதே போல் நம்ம உடைத்து வெளியில் வருவோம். இந்த ஜென்மாலே பண்ணிருங்க. நானும் இந்த ப்ராசஸில் பண்ணி நானும் வெளியில் வரணும். அப்படி பண்ணியாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ரிசல்ட்டெல்லாம் கண்ணா பின்னான்னு வரும். அதாவது என்ன சொல்கிறது, இப்போ நான் ஒரு பாட்டு படித்தோம்ல, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச வேண்டும். எண்ணத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அங்கே வந்து அங்கே ஆக்ஷனில் வரும், லைஃப் பார்ட்னர்கிட்ட, குழந்தைகள்கிட்ட வரும். அதனால தான் குழந்தைகளை பற்றி கவலைப்படாதீங்க, அவங்க அவங்க போக்கில் விட்டுருங்க. நம்ம வந்து இங்கே டியூன் ஆகணும். நம்ம டியூன் ஆகாமல் குழந்தைகளை வந்து நம்ம சரி பண்ணவே முடியாது. நம்ம வந்து எப்போ டியூன் ஆகுறோமோ அப்போ குழந்தைகள் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருவாங்க. அது மாதிரி லைஃப் பார்ட்னரையும் கண்டுக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் உங்கள் ட்ராக்ல போயிட்டே இருங்க, லைஃப் பார்ட்னர் தன்னால் ஈர்க்கப்படுவாங்க. ஈர்க்கப்பட்டு உங்களுடைய வேவ் லென்த்துக்கு டியூன் பண்ணப்படுவாங்க. அப்போ இந்த இடத்துல பொறுமை, அதுதான் சுவாமி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. சுவாமி மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்லியிருக்காங்க, பொறுமை கடலினும் பெரியது. ஏன் கடலை கம்பேர் பண்ணாங்க? கடல் தான் 28% இந்த பூமியில் இருக்குது, 28% தான் நிலம். அந்த நிலத்தில் 28% எல்லாம் காடுகள், மலைகள், ஆறுகள், ஏரி, குளம் அதுதான் இருக்குது. மனிதன் வாழக்கூடிய பெர்சன்டேஜ் வேணும், மேபி ஒரு 5% 10% இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கும்.
அப்போ நமக்கு கடலை கம்பேர் பண்ணி நான் என்ன சொல்வேன்னா, கடலை கம்பேர் பண்ணுறதை விட்டுட்டு, ஏன்னா அப்போ நம்ம பிரபஞ்சம்னா என்னன்னே தெரியாது மக்களுக்கு, அதனால பொறுமை கடலினும் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. இப்போ இந்த பீயிங் என்ன சொல்லுவோம்னா, அந்த இடத்துல பொறுமை இந்த பிரபஞ்சத்தை விட பெருசு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பொறுமை உங்ககிட்ட இருந்ததுன்னா, நீங்கள் யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட தன்னாலே நீங்கள் வேணும்னு செஞ்சாலும் வேண்டான்னு சொன்னாலும் யூனிவர்ஸ் உங்களுக்குள்ளே இருந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஆட்டோ மோடில் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லாமே மெனிஃபெஸ்டேஷனுக்கு வந்துடும். Whatever you think, whatever you tell, whatever you do the action. என்ன ஆக்ஷனும், அதாவது எண்ணம் சொல் செயல், எண்ணம் சொல் செயல், இந்த மூணுமே நீங்கள் நினைக்கிற, நீங்கள் இது என்ன செய்கிறீங்களோ அது 100% அங்கே வந்து ரிசல்ட்டாக மலரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது 100% அங்கே ரிசல்ட்டாக மலரும். என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அது 100% ரிசல்ட்டாக வந்துடும். அவங்க சொல்லுவாங்க, இது என்னுடைய சத்திய வாக்கு அப்படிம்பாங்க. சத்தியம்னா உண்மை. கண்டிப்பாக இந்த நிலைப்பாடு எல்லாமே நம்ம கையில் இருக்குன்னா இருக்கு, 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 இருக்கு.